நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், காலச்சக்கரத்தின் 11வது ராசி பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க கும்பம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி சனி பகவான் ஆதிக்கம் நிறைந்த ராசிகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் குரு எந்த விதமான பலன்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்களை தர இருக்கிறார். இவ்வளவு நாளாக குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்களையே 9ஆம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தார். 5ஆம் இடத்துல குரு இருந்து உங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ பார்வை பலன் அப்படிங்கிறது அற்புதமாக கிடைச்சிக்கிட்டு இருந்தது. கிடைச்சிக்கிட்டு இருந்த இதே காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஃபேமிலியிலையும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, நண்பர்கள் உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது. ஆமாம், ஏழரை சனி தான் கிட்டத்தட்ட என்னை விட்டு ஜென்மச்சனி மாறிடுச்சே, ஏன் எனக்கு வேலை கிடைக்கல, ஏன் எனக்கு தொழில் அமையலை, ஏன் எனக்கு பணங்காசு வரல, ஏன் நான் கடன் பிரச்சனையிலே சிக்கிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் கெட்ட பேர் வருது, உறவுகளில் ஏன் எனக்கு கெட்ட பேர் வருது, ஏன் நல்ல விஷயங்களே நடக்க மாட்டேங்குது, என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறதுக்கு ஆட்பட்டாச்சு. இருந்தாலும் இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் அப்படிங்கிற ஒரு 6ஆம் இடத்துக்கு மாறுறாரு. உத்தர ரோக சத்ருஸ்தானத்துக்கு குரு பகவான் மாறுறாரு. குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 100% சுபரானவர், நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவர். பார்வை பலன் அப்படிங்கிறது அவருக்கு அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது, குருவின் அருள் அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியம். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் தான் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் வழிகாட்டக்கூடியவராகவும் வழிநடத்தக்கூடியவராகவும், ஆமாம், தீமைகளை கூட நன்மைகளாக மாற்றித் தரக்கூடியவராகவும் அமைக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு அமைப்புகளில் இருக்கக்கூடிய சனி பகவானின் வக்ரவ நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பகவான் உச்சம் பெற்று பார்க்கிறார். உச்சம் பெற்று பார்க்கக்கூடிய இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அது அவருடைய வீடாகவும் இருக்குது. யார்? குரு பகவானின் வீடாகவும் இருக்கிறதுனால, குருவும் பார்க்கறதுனால இப்போ என்ன நடக்குது அப்படின்னா முழுமையாக வேலை, தொழில், வருமானம் சார்ந்த அமைப்புக்குள்ளே நீங்கள் போயே ஆகணும். குடும்ப அமைப்புகளில் மகிழ்ச்சி, ஆனந்தம் பொங்கியே ஆகணும் அப்படிங்கிற அமைப்புக்குள்ளே வருது. இதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது கோச்சார நிலை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி எப்படி இருக்குது, என்ன இருக்குது, அதில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, தசாபுத்தி அமைப்புகள் இந்த காலகட்டத்துக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குதா, ஆமாம், நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு அது வந்து ஒத்துழைப்பு தருதா, கர்ம வினை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தின் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலகட்டம் என்னென்னா பொன் பொருள் பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், உறுதியாக கிடைக்குது.
தொழிலில் லாபம் வரல, லாபம் வரல, தொழிலில் வந்து முதலீடை போட்டுக்கிட்டே இருக்கோம், ஒரே நஷ்டமாக இருக்குன்னா லாபம் வரக்கூடிய நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. லாபம் வரக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் யோகமே இல்லைங்க, நான் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன், நடக்கவே மாட்டேங்குது. நடக்கும், இந்த காலகட்டத்தில் நடக்கும். நடக்கக்கூடிய நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. அடுத்து ஒரு அதிர்ஷ்டம் இல்லையா எங்களுக்கெல்லாம்? ஏங்க யாராருக்கோ என்னென்னமோ அதிர்ஷ்டம் இருக்குங்கிறீங்க, எங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்கள. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதை என்னென்னு கேட்டிங்கனாக்க, இந்த காலகட்டத்தில் பாருங்கள், உங்களோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தை தான் அதிர்ஷ்டத்தை கண்டுபிடிக்க முடியும். பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை இப்போ நல்லா இருந்துச்சு அப்படின்னா கோச்சாரத்தில் இப்போ ஒரு அதிர்ஷ்டம் உருவாகிருக்கு. வருமானம் வீட்டுக்கு வந்தாகணும், பணம் வந்தாகணும், செல்வம் சேர்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் உறுதியாக இருக்குது, எடுக்கலாம். அதிலே காசை போட்டு விரயம் பண்ணாமல் உங்களுடைய தசாபுத்தி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் எடுங்க. எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதே போல் வீடு வண்டி வாகன யோகங்கள் அமையுது. ஓகேங்களா? அதுலேயும் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்க தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகணும் அப்படின்னு நீண்ட நாளாக வெயிட் பண்ணிவிட்டு நல்ல உழைப்பை சேர்த்துருக்கேன், ஆனால் நடக்கலை, எனக்கு பின்னாடி இருந்தவங்களாம் முன்னாடி போகிறாங்க, எனக்கு மட்டும் நடக்கலை அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த அனைவருக்குமே நல்ல வாய்ப்புகளை இப்போ நல்லா குரு பகவான் கொடுக்குறாரு. வேலை, தொழில், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் நல்லா இருக்குது. குடும்பத்திற்கு பணம், பொருள், செல்வாக்கு, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கும்பராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் வேண்டும், வேலை, தொழில், வருமானம் மற்றும் கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையான பர்சனல் கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.